சார், குழந்தை பாக்கியத்துக்காக எங்களுக்காக ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க சார்.
அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது நம்முடைய ஜாதகத்தில் ஐந்தாவது ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருது. ஐந்தாவது ஸ்தானத்திற்கு அதிபதி பாதிக்கப்பட்டாலும் இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனை வருகிறது. அதில் நாக கிரகங்கள் இருந்து நல்ல கிரகங்களுடைய பார்வை இல்லைனாலும் இந்த குழந்தை பாக்கிய பிரச்சனை வருகிறது. இதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு காரணம் சொல்கிறேன். அப்போ எங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடை நீங்கணும், நல்ல குழந்தை பாக்கியம் அமையணும்னா சந்தான கோபால கவசம், சந்தான கோபால கவசம் அப்படின்னு ஒரு கவசம் இருக்கு. அதை சொல்லிக்கிட்டு இருந்தால் நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் அமையும்.
சரி, அதே
அந்த படித்த குழந்தைகள் நல்லா வரணுமே வாழ்க்கையில்.
ஆமா, நல்ல ஒரு கல்வி கிடைக்கணும், கவனம் இருக்கணும் அவங்களுக்கு படிப்புல.
கல்வி அப்படி பார்க்கலாம், ரொம்ப நல்லதுமா. கல்வி இருக்கணும், நல்ல கவனம் இருக்கணும். அப்போ அவர்கள் நல்லா படித்து வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீல சரஸ்வதி கவசம்னு இருக்கு. எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் அந்த தடை நீங்கி நல்லா படிப்பாங்க. இப்போ நீங்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பண்டிட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாக்கில் தங்க ஆணியினால நாக்கில் எழுதுறாங்க நீல சரஸ்வதியுடைய மந்திரத்தை குழந்தைகளுக்கும்பாங்க.
ஓ.
அதனால அந்த குழந்தைகள் நல்லா படிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீல சரஸ்வதி கவசத்தை குழந்தைகள் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா மிகச்சிறந்த கல்விமான்களாக தங்களுடைய துறையில ரொம்ப பெரிய ஆளா வர முடியும்.